ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபன் பார்த்திங்கன்னா அது நம்ம இட்லி தோசை மட்டும்தாங்க. பெண்களுக்கு வந்து நம்ம வந்து மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு கவலையுமே இருக்காது. அப்படி மனசு ஃபீல் பண்ணும். ஏன்னா நம்மகிட்ட தான் மாவு இருக்கே அப்படின்னு. எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக வந்து தோசை இட்லி வந்து போட்டு கொடுக்குறதுக்கு வந்து மெயினானது உளுந்து தான். நம்ம ஈஸியாக கடையில் போய் வாங்கி நம்ம வந்து கஷ்டமே இல்லாமல் அரைச்சி நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் அந்த உளுந்து வந்து பாருங்கள், எப் இது வந்து கருப்பு உளுந்து. இந்த உளுந்துலேருந்து தான் வெள்ளை உளுந்துமே செய்கிறாங்க. அதை பாருங்கள் எப்படி அரைச்சி அதை வந்து எடுத்து மறுபடியும் நான் நினச்சேன் இதை அரைச்சதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கப்புறம் தான் வேலையே இருக்குது. அந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு சலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உடஞ்சதெல்லாம் கீழே கொட்டிடுது, உடையாததெல்லாம் அதுக்குள்ளேயே இருந்துடுது. அதுக்கப்புறம் அதெல்லாம் தனியாக பிரித்து மறுபடியும் முறம் வச்சு புடச்சி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இட்லி ஊற வைக்கிற மாதிரி அது தயாராகுது. எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக விவசாயம் விவசாயத்தை வந்து நம்ம வந்து பாராட்டணும், சப்போர்ட் பண்ணணும். விவசாயம் பிடிச்சா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.